ஸ்ரீ குருபியோ நமஹ. ஸ்ரீ முத்துக்காளி ஜோதிடம் வாயிலாக உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இது குரோதி வருடம் சித்திரை மாதம் 2ஆம் தேதி முதல் 8ஆம் தேதி வரை, ஆங்கில தேதி ஏப்ரல் 15 முதல் 21 வரை உண்டான ஒரு வார காலத்திற்கான ராசி பலன். தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதியும் சூரியனும் இணைந்து உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்காங்க. ஒரு அருமையான ஒரு கிரக சேர்க்கைன்னு சொல்லலாம் இதை. அதாவது ஒரு அந்த மே மாதம் 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி ஆகிற வரைக்கும் இந்த 15 நாட்கள் இந்த ஒரு காம்பினேஷன் அந்த இடத்துல இருக்கும். வார ஆரம்பத்தில் வந்து தன லாபம் உங்களுக்கு அபரிமிதமாக கிடைக்கும். அதை எப்படி நீங்கள் சேர்த்து வைக்கணுமோ உங்களுடைய சாமர்த்தியம். மனைவி கணவன் வகையில் வந்து எதிர்பாராத லாபங்கள் உண்டு. மனைவியால் கணவனுக்கும் கணவனால் மனைவிக்கும் அந்த மாதிரி அவங்களுக்கு பல நன்மைகள் நடக்கக்கூடிய காலகட்டம் இது. வார நடுப்பகுதியில் தான் சந்திராஷ்டமம் வருது. அதனால் அந்த 2 நாட்களுக்கு மட்டும் ரொம்ப பெரிய முடிவுகள் எதையும் நீங்கள் எடுக்க வேண்டாம். மற்றபடி ஆஸ் யூஷுவல் உங்களுடைய ரொட்டீன்ஸை பண்ணிட்டுருங்க. சந்திரன் வந்து 9ஆம் இடத்திற்கு வரும்போது உங்களுடைய அந்த திரிகோணங்கள் ஆக்டிவேட் ஆகும். உங்களுடைய ராசி 5ஆம் இடம் 9ஆம் இடம் அது ஆக்டிவேட் ஆகும். இப்போ நீங்கள் இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுடைய குலதெய்வ வழிபாடுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான் உங்களுக்கு வந்து எதிர்காலத்திற்கு ஒரு நல்ல ஒரு அஸ்திவாரத்தை போட்டு தரும். குலதெய்வ கோவிலுக்கு இதுவரை நீங்கள் ஏதாவது ஒரு பிரார்த்தனை பண்ணிட்டு இருந்தேன், என்னால் போக முடியல, தடங்களாகவே இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் இப்போ நிறைவேற்றிக்கலாம். இது வந்து நிறைய ஒரு உங்கள் லைஃப்பில் வந்து நல்ல ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் வரக்கூடிய காலகட்டம் இது. அதெல்லாம் நீங்கள் தான் ஐடென்டிஃபை பண்ணி நல்லபடியாக யூஸ் பண்ணிக்கணும். வார இறுதி வந்து பல வெற்றிகளை கொண்டு வந்து சேர்க்கும் அருமையான வாரமாகத்தான் இது இருக்கிறது.